வணக்கம், Smart Milking Machinery, Krishnagiri. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க மாடல் பார்த்தீங்கன்னா fixed single bucket with petrol engine. இந்த மாடலில் வந்து twenty five litres can, pul water proof pulsator plus cluster set plus brush set வந்துடும். ஒன் ஹெச்பி மோட்டர், அறுநூற்றம்பது L P M pump, seven point five H P petrol engine வரும். பெட்ரோல் இன்ஜின் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்யூச்சரில் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கனாலும் ஃப்யூச்சரில் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு ஆப்ஷன்லேயும் வந்து மிஷின் அவைலபிளாக இருக்குது. இது நீங்கள் சிங்கிள் பக்கெட்டாக யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றே கால் மணி நேரம் வரைக்கும் ஓடும். டபுள் பக்கெட்டாக யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மணி நேரம் ஓடும். இந்த மிஷினில் வந்து நீங்கள் சிங்கிள் பக்கெட்டாக யூஸ் பண்ணும்போது ஒரு twenty to twenty five cows வந்து மில்கிங் பண்ணிக்கலாம். இதே டபுள் பக்கெட்டாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா forty to forty five cows வரைக்கும் தாராளமாக நீங்கள் மில்கிங் பண்ணிக்கலாம். பண்ணைங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணையாளர்கள் வந்து இந்த மிஷினை கஸ்டமைஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். சிங்கிள் பக்கெட்டாகவும் எடுத்துக்கலாம், டபுள் பக்கெட்டாகவும் எடுத்துக்கலாம். பல்சேட்டர் மசாஜ் டைப்புங்கிறதுனால மாடுகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. நம்ம கையில் எப்படி பிழிஞ்சு விடுறோமோ அதே போல் தான் பிழிஞ்சு விடும். இன்கேஸ் சர்வீஸ் ஓரியன்டாக இஷ்யூ இருக்குது அப்படின்னீங்கன்னா வாரண்ட்டி இருந்தால் வாரண்டிலே கிளைம் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.